பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அகரமுத்தனில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் பெரியவர்களே இன்றே காண வாருங்கள் உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனில் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாதீர்கள் பெரியவர்களே தாய்க்குளமே கட்டளகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம்

மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு மைக்க என் கையில் குடுன்னு நீ தொல்லையில மாத்துன நான் தொல்லை குடுக்குது பாத்தியா ஊரு மேல ஆரம்பிச்சிருச்சு ஏய் மைக்க குடுவாங்க வண்டி ஓட்டுறா ஏய் சொரண வேட்டா மாட ஆஹ் போயிட்டு வரேன் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீக்கிர கொடுத்து அனுப்புங்க ஏய் உள்ள போய் உள்ள போயுளு உடனே அதை உள்ளே நார்ரு கருமா பெரியவர்களே தாய்மார்களே படித்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே சங்கரதா தலைக்குள் வழங்கும் நவீன ஞான பல நகைச்சுவை நாடகத்தை தெரிவிக்கின்றோம் என்ன விலை போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து இரண்டாவது பரிசு தங்க மோதிரம் Эй мая Эх Ну үгүй эхээ Аа அடேங்க அப்பா தேவலோத்துல வர மாதிரி ஒரே புகமண்டலமா இருக்கு என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்ன காரணம் தம்பி புண்பட்ட இந்த மனசு புகபிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும் சொல்லுங்க

நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு என்ன முறைகிற பாத்து புந்தர போகுது புந்தா ஊந்துட்டு போகுது ஓசிரியா வாங்குறா இந்த பழம் ஐம்பது பைசா இந்த ஐம்பது பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு ஒரு வாய்க்கு பத்துல பழமா உன் வாய் பெருசியா அதுக்காக உன் கடை பழம் சாப்பிடுறாங்க வாய் சுருக்க முடியுமா பழப்பழம் சாப்பிட வேண்டி இருக்கு ஆல் ப்ரூப் யூஸ் மை மவுத் வாங்க பழப்பழம் சாப்பிட வந்தீங்களா பாருங்க இதோட விலை அம்பது பைசா நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ரேஞ்சில இருக்கீங்க ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க இப்படி அநியாய விலைக்கு விக்கலாமா கடைய நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம் இது என் கடை அது என் பொண்ணு இது நியாயமான விலைங்க அறுபது பைசாக்கு விக்கலாம் நீங்க போங்க போங்கண்ண என்ன கொலை வைக்கலாட்டு இருக்கு தாகு இது என்ன கொப்பனா கடை என்ன பொங்கல் மூட்டியாட்டு இருக்கு உம் இது ரெண்டு சீப் சாப்பிட்டா தான் பசியாரும்போட்டு இருக்கு மொத்தம் எவ்வளவாச்சு ஒன்பது பழம் கொடுத்து விட்டாங்களா ஆமாங்க அவங்களுக்கு கடலூட்டை ஜாடி வாங்கிட்டு நான் ஒருத்தங்க நிக்கிறேன் என்னமோ நேத்தைக்கு சமஞ்ச போன மாதிரி குனிஞ்ச தலை நிமிராம போற நிமிந்து பார்க்க கூடாதுன்னு உத்தரவு அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரவு போட ஆரம்பிச்சிருச்சா அவங்களை பத்தி இங்க பேசுற வேலை வச்சுக்காதீங்க முதல்ல நீங்க காசு எடுங்க அவங்க அந்த ரேஞ்சில நீங்க போயிட்டு இருக்கீங்க என்ன பல சாப்பிடல என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி தரம்ல ஏன் இப்படி அவனப்படுத்துறீங்க நான் ஒரு சீட்டு கொடுத்துருப்பேன்ல சிட்டங்கிறது ஒரு இந்தியன் பத்தி செக் மாதிரி ஒல்லி நைன் பண்ணானா என்னது நயன் bananas அதுக்கு நயன் bananas ஆ ஏ ஆடா deixa điடும்போது உங்க பிரச்சனை ஓவர் நீங்க போவலாம் ஏ அந்த பொண்ணு அவங்க அப்பன நீ பாத்து இல்லையா அவ ਮੰண்டைய நீ பாத்து இல்லையா அதனால இந்த உஷ் இறைவன் இருக்கின்றான் அண்ணே இந்த கடல என்னடா இது எல்லாம் கேட்டுட்டு எனக்கு நிறைய வேலை கிடா போய் ரூம்ல விடுங்க என்ன விடுங்க எனக்கு ஒரு முடிவு பண்ணிடுற ஒருமை பொறுமை வாழ்க்கையில ஏமாத்து வர்றது சகஜம் ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை நானே சொல்லிட்டு இருக்க நீ சொல்லா ஆமா தம்பி கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம் என்னது முக்கியம் தேவை ஆ என்ன விடுங்க என்ன தம்பி என்ன மாதிரி பலசாலியான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்போ என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம் அவ்வளவுதானே நான் போய் அந்த பொண்ணு வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன அவங்க வீட்டுல போய் செலம்பல் பண்ணா பத்து பேரை கூட்டிக்கிட்டு வந்து அடிக்க வருவான் அவன் அப்பன் அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன் உத்தரவு கொடுங்க பேசுற பேச்சா இது பேச்சில் ஒரு நியாய தர்மம் வேண்டாம் கேட்கலையா என்னையா நிலைச்சையா நீ நினைச்சோன்னா அடிக்கடி பிள்ளை ஆயிரம் பாசப்பட பிள்ளைகள் இருக்கு அதை மேல விழுந்திரா தேவையா பொறுமை தேவை மீண்டும் பொறுமை தேவை நீ கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா ஒரே சத்தம் பாருங்க சொன்னா கேக்க மாட்டறாங்க இப்போ நீங்களே இருக்கீங்க எதுத வீட்டுல இருந்து வர்றீங்க இத அம்மா அட அந்த பொண்ணு கொண்டு வரல ஆமா நானே மறந்துட்டேன் சரியா இருக்கா இந்த ஜப்பா எங்க தேடுன அண்ணே இந்த மாசம் எல்லாருக்கு சம்பளம் கூடை குடுத்துருங்க ஹ்ம். ஹ்ம். எடர வயல்லுதே. ஏர்க்கரேவே ஊர் மேயற. இதல முருங்கைய வேறயா? ஆ. அப்ப நான் எதை தொட்டல சாப்பிடறதே. அதான் பொட்டிகடையில இருக்கற ஒரு குண்டಾಣி. அவளுக்கு சீட் கொடு. உங்களுக்கு இந்த இளங்கின மேல போறாமே. என்னது?

என்ன தம்பி நீ பேசுறது கறி குழம்புக்கு மூணு தடவை சாம்பாருக்கு மூணு தடவை மோருக்கு அஞ்சு தடவை மொத்தத்துல ஒரு ஹோட்டலே வைத்து இருக்கு வாய திறந்த காக்கா ஒத்து அண்ணே ஒருத்தர் நல்லா சாப்பிடறத குறை கூடாது உண்மையிலே சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும் அவன் பசி பிறக்க கூட தெரியுமில்ல எடுத்து கொடுங்க என்ன சாப்பிடு நேற்று டைலாக் கூட்டான அது யார் கேட்கறது எடுத்து கொடுங்க நீ என்னடா தம்பி சொல்லுதுண்ணா இந்த கம்பெனி விளக்கிடும்டா மெதுவா சாப்பிடு நான் எழுந்திக்கிறேன் அது அது கொலம்பு சட்டி குழம்பு சட்டியா மூஞ்சில பத்து பேர் காய தூப்பு சாப்பாடு பிரம்மமான சாப்பாடு போத்துறா வெத்தனை என்ன இதுக்கு என்ன அர்த்தம் புரியுதா

பல்லாக்க பொருளும் அப்பா, என் படுக்கைக் கடிய நீ சாக்கு வைக்கிற கனக்ஷனை மாத்தி கொடுத்துடுற அப்படியா என் விட்டப்பா

அஹா ஆஹஹ அழகு அது தாங்க முடியலடா இத்துறவாடா ஆமா கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா ஆத்திரைப்படுறா ஆ ஆ தண்ணியாங்க இத கவிப்படிப்பான் அப்படியப்பா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி 見つかったら戻るあれうまっあっうんうんうんうんうんうんうん

காணாத கண்ணும் கண்ணல்லே ஆ ஆ ஜோ வந்துட்டானே

ஒண்ணு சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் போட்டி எடுத்துட்டு உடனே கிளம்பு நடந்து போச்சு கடைசி மிருகமா ஆ நீங்க படுத்துங்க இந்த ஆட்டம் யுத்த மாதிரி ஜெயித்தா எட்டுரூவா அடைக்கேன் இன்னைக்கு சாப்பாடே உங்களை நம்பி தான் எப்படியாவது ஜெயிச்சிருங்க பார்த்து ஆடுங்க நான் என்ன கூலடா பார்க்க வப்புற ஆடுறது பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன் ஆ அதானு ஆ போட்டன் போட்டியா போட்டேன் போட்டான் அதே இந்த திருட்டாட்டம் கிட்ட ஆடுனீங்க எனக்கு பிடிக்காத ஒன்று அவ அவங்க கூட பார்த்து ஆடுங்க என்ன ஒரு ஸ்விட் இருக்குமா

தம்பி பாத்தா அந்த மாதிரி பேசுற அது என்ன தப்பு ஊருக்குள்ள போக கூடாதுன்னு அன்னைக்கே அண்ணன் சொல்லி இருக்காரு அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏண்டா அவங்க தலையா விடுங்க தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேலை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியுமா அடி வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவனே அண்ணே அவர்தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோபப்படுறீங்க அஸ்மர் தம்பி நான் கேட்டா ஏய் கோவம் வருது நடந்தா தான சொன்னாரு உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது நம்ம வழியை பாத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க

ओड